மனநிலை என்ன?
இல்ல, ஏன்னா தனியாவே நிக்கிறேன்,
நீங்க ஒரு நடுநிலையா இருந்தா அந்த மனநிலை என்னன்னு சொல்லுங்க.
தனியாவே தனிச்சுதான் நிற்பேன் அப்படின்றாங்க. கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெற முடியும்.
அதுதான் இப்ப நீங்க போய் இப்ப நீங்க போயிட்டீங்கல்ல, போய் கூட்டணியில வச்சு போங்க.
அந்த ஒரு நிலை
கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்க சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க. இது முழு சுதந்திரம் அந்த கட்சியில இருக்கு தம்பி. இப்ப நிக்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, இருக்கலாம் போகலாம், யாருக்கு கையில கால்ல சங்கிலி போட்டு பூட்டி வைக்கல. முழு சுதந்திரம் இந்த கட்சியில இருக்குது. நீங்க போகலாம், போய் சாதிச்சவங்கன்னு சொல்லுவோம். கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் இருந்தவர்கள் சாதிச்ச ஒன்றை சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன்.
இதுவரை
கேட்டியல்ல, நீங்க கேட்டியல்ல, அண்ணன் பதில் சொன்னல, அப்ப நான் கேட்க பதில் சொல்ல. கூட்டணியில உள்ள இருக்காங்கல்ல, கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிச்ச ஒன்று சொல்ல. முப்பத்தொன்பது பா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை, இந்த முறை நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை. சரி, தகுதி சீரமைப்பு, இத நாடாளுமன்றத்துல நீங்க நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா? இங்க உட்காந்துட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை போடணுமா?
இன்னைக்கு ஒத்திவைப்பு தீர்மானம்
நான் கேட்கறதுக்கு பதில் நீங்க எது ஒன்றுக்குமே எனக்கு வந்து எனக்கு பணம் தரல பணம் தரல நான் எப்படி சம்பளம் கொடுக்கறதுன்னா, டாஸ்மாக்ல மட்டும் ஒரு லட்சம் கோடி மூணு ஆண்டுல அடிச்சிருக்கீங்கன்றான். நானா சொல்றேன், எதையாவது இது கக்கூசு கக்கூசு கழுவுறதுக்கு இங்க நானூத்தி ஐம்பது கோடி அங்க ஏங்க இதெல்லாம் ஒரு இந்த கக்கூசுலயே வச்சு புதைக்கணுங்கிறீங்களே. ஐயோ ஐயோ படிக்கும் போது ஏன்டா கக்கூசு கழுவுற, சரி கழுவியாவது விட்டியலாடா.
அதுவும் கிடையாது.
அது இல்ல
தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமா ஒத்திவைப்பு தீர்மானம்
இல்ல இல்ல தொகுதி சீரமைப்பை வந்து நம்ம நாங்க கேட்கறது எங்களுக்கு அவங்களுக்கு நிலைப்பாடு வேற. இப்ப தொகுதி சீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே நான் அதை ஏத்து பேசினேன் தொடக்கும் போதே. இப்ப இவங்க தேர்தலுக்காக பேசுறாங்க. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு பேச வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்கு. தினம் என் மீனவன் கைது பண்ணப்படுறான், அதான் இங்க பேசல. நாடாளுமன்றத்துக்கு நாற்பது அதிகபட்சமா எல்லா உறுப்பினரும் எங்க இருக்காங்க? திமுக அங்கதானே பேசணும், அங்க தர்க்கம் பண்ணணும், வாதத்தை எடுத்து வச்சு தட அதை தடுக்க தகர்க்கணும், அதை தடுக்கணும். அதுதான் அதுக்கு அதுக்காக தான் நீங்க தேர்வு செய்யப்பட்டு போயிருக்கீங்க. இங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறதுல ஒன்னும் ஒரு பயனும் இல்லை. ரெண்டாவது சீரமைப்புங்கிற முறை நாம நாங்க கேட்கறது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படின்னா, முப்பது கோடி இருக்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இருந்துச்சு. இப்ப நூத்தி ஐம்பது கோடியை தொட்ட பிறகு மக்களின் எண்ணிக்கைக்கேற்ப பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது எங்க நிலைப்பாடு. அப்ப ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு நாடாளுமன்றம் என்று இருப்பதை மாற்றி மூன்று மூன்று சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றம் என்று கொண்டு வரும்போது உரிய பிரதிநிதித்துவம் முதன்மைத்துவம் இருக்குங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. அந்த சீரமைப்பை தான் நாங்க முன்மொழிகிறோம். அப்ப இதுல வந்து இது குறைஞ்சிரியா? நீ ஆறு சட்டமன்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆறு தொகுதியை போய் சுத்தி பார்த்து என்ன வேலை செய்வார்? தேர்தல் வரும்போது பிரச்சனைகளை கேட்க போகிறோம், கேட்டறிய போகிறோம். அப்ப ஒருத்தர் என்ன சொல்லுவார், பிரச்சனையே நீதான் சாமி, அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப வந்து என்ன பிரச்சனைன்னு இப்பதான் கேட்கிறாரு. நீங்க கேட்டாங்க பாருங்க, கேக்குறாங்க. இப்ப இந்த தேர்தலையும் கள ஆய்வு பண்ணுவாங்க, என்ன பிரச்சனை? ஆஹ் பிரச்சனையா, நீங்க தான் பிரச்சனை சாமி அப்படின்னு. இது அந்த மாதிரியான சீர்திருத்தத்தை, மாற்றத்தை நாங்க சீராய்வை நாங்க அதுக்கு எதிர்பார்க்க அதை தான் நாங்க முன்மொழிகிறோம். மூணு சட்டமன்றங்களுக்கு ஒரு நாடாளுமன்றமா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். அப்ப நான் நான் வந்து வேளாண் குடிமகன், எனக்கு அவர் போய் பேச வேண்டியதில்லை, நானே பேசிடுவேன். நான் ஒரு மீன் பிடிக்கிற பரதவர், நான் மீனவன், நான் வந்து என்னுடைய சிக்கலை நானே பேசிடுவேன். இப்ப நான் என்னுடைய பிரதிநிதி போறாரு, அவர் ஒண்ணு என்ன பேசுறாரு என்ன பண்றாருன்னு
இப்போ தவெக தலைவர் விஜய் அந்த இஃப்தார் போனது பல்வேறு விமர்சனங்களை இது பண்ணியிருந்தாங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே வந்து இப்போ பாடி கார்டோட போய் இஃப்தார்ல கலந்துக்கிட்டு அவர் தொழுகை நடத்தினாரு அப்படின்ற ஒரு பக்கம் விமர்சனம், ஒரு பக்கம் அவர் வந்து இஸ்லாமியர்களோட ஒருங்கிணைந்து போறாரு அப்படின்னு அது எப்படி?
இல்ல இல்ல அது அதாவது அவங்கவங்களுடைய முடிவு. இப்ப நாங்க அதை அந்த மாதிரி செய்யறதுல எனக்கு நிறைய எனக்கு சொந்தக்காரர்கள் நிறைய இஸ்லாத்துல இருக்கிறாங்க. இதுல இப்ப நான் சுரங்கங்கள எங்க மச்சான் எங்க எங்க அதெல்லாம் எனக்கு நோன்பு கஞ்சி கூட வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் நான் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுற அது அது இல்லை. உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமிய இல்லை. நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை, அவங்க உணர்வுக்கானவன், உரிமைக்கானவன், உயிரானவன். அதனால அந்த நெத்தியில திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டு நோம்பு கஞ்சி குடிச்சாலாம் இருக்குது, காட்டவா? அது தம்பி அதை விரும்புறாரு, செய்யறாரு. அதுல போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது அவருடைய. அதனால அவர் இப்தார் விருந்துல தொப்பியை போட்டு பங்கேற்றதுனால தானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு, அதனாலதான் நாட்டுல இவ்வளவு பிரச்சனை, அதனாலதான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னீங்கன்னா விவாதிக்கலாம். அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. போனாரு, சாப்பிட்டாரு, போயிட்டாரு, அது அவர் விருப்பம். நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால என்ன பிரச்சனை, அதனால வந்த தீங்கு என்ன? ஒண்ணும் இல்லை, இல்ல விட்டுருங்க, அவ்வளவு.
அவரே மீனவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காங்க.
ஏற்கனவே அண்ணன் சொல்லி அண்ணன் சொல்லி உங்களை பிராண்ட் பண்றாங்க, உங்க கட்சிக்காரங்க அன்பா அழைக்கிறாங்க. இப்போ தவெக விஜய் அவர்களே அண்ணான்னு சொல்லி ப்ரொமோட் பண்றதா இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்கலாம். இப்ப எனக்கு எனக்கு இல்ல கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறைய பேர். இப்ப நீங்க அது வருதுல எங்கள்ல வந்து எ- எங்க கட்சியில என்ன எங்களுக்கு முறைன்னா, எங்க தலைவர் இருக்காரு பாருங்க, எங்க தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க. வயசுல சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க. எங்க இதுல வந்து வயசுல என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. இதே அதுல பஞ்சாப்ல எல்லாம் எண்பத்தஞ்சு வயசு, எழுபது வயசு, எழுபத்தஞ்சு வயசு பெரியவங்க எல்லாம் சீமாண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. சீக்கியர்கள் எல்லாம் சீமாண்ணா சீமாண்ணான்னு. அது ஒரு அன்பின் மிகுதியால வர்ற சொல். அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது.
அப்பா, அம்மா, அண்ணன்.
அத அது இதயத்தின் அடித்தளத்திலிருந்து ப- உண- அன்பின் மிகுதியில வரக்கூடிய சொல். எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, எங்க சொல்லுங்க அப்பா அப்படிலாம் சொல்றது இல்ல. ஜெயலலிதா அவர்களே அம்மான்னு இருந்தா நம்ம நம்ம குலத்துல நம்ம பரம்பரையில பெண்களை சின்ன குழந்தையா இருந்தா தங்கச்சியா தாயே அம்மா அப்படின்னு கூப்பிடுற பழக்கம் இருக்கு. அவங்க வரும்போது அவங்கள எடுத்த உடனே யாரும் அம்மான்னு கூப்பிடல, செல்வின்னு தான் அழைச்சாங்க. ஒரு காலகட்டத்துல அவங்க ப- ப- வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மான்னு பாசத்துல கூப்பிடுறது அது அதாயிருச்சு. இப்ப அதை போய் அதே மாதிரி இது ஒண்ணு சொல்லிட்டு இருக்க வேண்டியது இல்ல. எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு கூப்பிடு சொல்லிட்டு இருக்க வேண்டியது இல்ல. அன்புல அன்பின் மிகுதியில யாரையும் கூப்பிடலாம். இப்ப எனக்கு வந்து என்ன நான் நிறைய பேர் அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
சீமானுக்கு எத்தனை அப்பா தான்? அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான். எந்த எனக்கு கற்பிக்கிற ஒருத்தன் ஒருத்தரிலிருந்து ஒன்றை கற்றுக்கொண்டோம்னா அப்பா தான், இல்லை ஆசிரியன் தான், வழிகாட்டி தான். அதனால அதை போய் இப்ப முருகன் வந்து என்னை பெற்றவரா, அப்பா முருகா காண வேண்டியதாங்கிறான், சிவனே அப்பனேங்கிறான். அது அதெல்லாம் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறது? பாசத்துல ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில வருகிற சொல், அதை போய் சொல்லிட்டு வேண்டியது.
தவெக தலைவர் விஜய் வந்து மீனவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்காரு. திருமாவளவனும் அதை வரவேற்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மீனவர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்கறத யார் வேணான்னு சொல்லுவா? இதெல்லாம் ஒரு கேள்வி. இதை வரவேற்கிறீங்களா? அதுக்கு நான் எதிர்ப்போமா என்ன? வரவேற்போம்.
இல்லைன்னா இப்போ திருமாவளவன் வந்து விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா விஜய் சொல்றது அவர் எதிர்க்கிறது இல்ல, அவர் என்ன சொன்னாலும் அவருக்கு ஆதரவாக தான் பேசுறாரு.
இல்ல இல்ல, நீங்க இன்னொரு கட்சி தலைமை என்ன முடிவெடுக்குங்கிறத என்கிட்ட கேட்கறது அது அது அவசியமற்றது. எங்க அண்ணன் இங்க போவாரா இல்ல திமுக கூட இருப்பாரான்னு எங்க அண்ணன் திருமாவளவன் தான் கேட்கணும். என் தம்பி இப்ப பேசுறதுல நாங்க நீண்ட காலமா மீனவ சொந்தங்களுக்காக போராடுறோம். அதுக்காக ஆறு மாசம் நான் சிறையிலே இருந்தேன், உங்களுக்கு தெரியும். இப்ப தொடர்ச்சியா பாதிக்க இன்னைக்கு வரைக்கும் கைது. இன்றும் ராமேஸ்வரத்துல மீனவர்கள் போராட்டம். நாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கோம், தொடர் கைதை நீங்க வந்து தடுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு ஆதரவா ஒரு கூடுதலா ஒரு வலிமையான குரல் வரும்போது வரவேற்கத்தான் செய்யணும். அதை போய் அதை ஏற்காம எப்படி எதிர்க்க முடியும்?
இரண்டு கட்சிகளும் தான் வந்து தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலமா ஆட்சியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இருந்த போதும் மீனவர்களுக்கு ஒரு தீர்வே கிடைக்க என்ன காரணம்? மீனவர்கள் ஒதுக்க
இந்த இரண்டு கட்சிகளும் இருக்கிற வரை அது தீர்வு காணப்படாது. மேல இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களினுடைய என்ன சொல்றது உணர்வு, உரிமை, உயிர் இதை பற்றி கவலை இல்லை. அவங்களுக்கு இவங்களுடைய வாக்கு, வரி, இந்த நிலத்தின் வளம், இது மூன்று தான் இந்த பாரதிய ஜனதா காங்கிரசின் குறி. இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது ஏமாத்தி இந்த மக்களை இந்த இலவச வெற்று அறிவிப்புகள் இந்த இதுல அறிவிச்சுட்டு இந்த வாக்கு காசு கொடுத்து வாங்கி இந்த அதிகாரத்துல தொடர்ந்து நீடிக்கணுங்கிறத தவிர இந்த மக்களினுடைய வாழ்வு, நலம், அவருடைய எதிர்காலம், பாதுகாப்பு அதை பற்றி கவலை கவலையே கிடையாது. நாற்பது உறுப்பினர்களை வச்சிருக்கிறவங்க இந்த மீனவர் தொடர் கைதை கண்டிச்சு பேசுனது என்ன? எதை வச்சுட்டு இந்த மக்கள் எதை வச்சு வாக்கு செலுத்துறாங்க? தொடர்ந்து துன்பத்தை தருகிறவனுக்கு நம்மளுக்கு அநீதி இழைக்கிற அந்த அதிகாரங்களுக்கே எப்படி நம்ம வலிமையை கொடுக்க முடியும்? திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி எப்படி அதிகாரத்தில் உட்கார வைக்க முடியும் சொல்லுங்க? இது ஒரு தொடர் கதையா இருக்குது. அதுக்கு ஒரு முற்று வைக்கணும். எல்லை தாண்டி வர்றாங்கிறத மட்டுமே காரணம் சொல்லுது இலங்கை அரசு. கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வருகிறார்களான்னு கேட்டா அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லை தாண்டி போறாங்களா இல்லையா? ஏன் அவனை கைது பண்றது இல்ல? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு?
இந்த பகுதியில் தான் இந்திய மீனவ சொல்லியிருக்காங்க.
அப்ப நான் என்ன மீனவன்?
தமிழக மீனவர்கள் தான் இப்போ வரைக்கும்.
ஆஹ் பாத்தீங்களா? இப்ப இப்ப தெரியுதா? இப்ப என் அரசியலுக்கு வந்துட்டிய நீயே என்னை ஒத்துக்கல இந்தியன்ட்டு. நீ பேச்சுக்கு சும்மா திராவிடம்பா. திராவிடர் யார் யாரு? ஆந்திராவில வாழுகிறவர், கர்நாடகால வாழுகிறவர், கேரளா வாழுகிறவர்லாம் ஆந்திரர்னா, தெலுங்கு திராவிடர்னா. சக திராவிட சகோதரனை தொடர்ச்சியா சிங்களம் கைது செய்யறானே, இந்த திராவிட இனத்தை கொன்று குவிச்சானே, அப்போல்லாம் நீங்க குரல் எழுப்பவே இல்லையே. குஜராத்ல ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செஞ்சிருச்சுன்னு உடனே இந்திய கடற்படை ராணுவம் விரட்டி போய் தடுத்து மீட்டு கொண்டு வருது. அப்படி ஒரு செயல் இந்திய இந்த கடலுக்குள்ள எங்கள் மீனவர்கள் கைது செய்யப்படும் போது நடந்திருக்கா? அதே கடற்படை ராணுவம் நிக்குது இல்ல. ஏன்னா சாபவன் தமிழன்னா சகித்து கொள்ளலாம்ங்கிறது இவங்க நிலைமை. ஏன்னா அவனுக்கென்று இங்க தலைவன் இல்லை, அவனுக்கு ஒன்றுனா துடிக்கிறதுக்கு இங்க ஒரு ஒரு அவன் சொந்த ரத்தம் இல்லை. அதனால இங்க வர பிரச்சனை.
ஆனா, இந்த புதிய கட்டமைப்பின்படி நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளுடன் கலந்தாய்வு, பழைய கட்டமைப்பு இல்லை, புதிய கட்டமைப்பு.
அது கலந்தாய்வுங்கிறது தேர்தல் நெருங்குது இல்லையா, அதை எப்படி எல்லாம் நம்ம எதிர்கொள்ளணும்.
இந்த புதிய கட்டமைப்பின்படி நிர்வாகி நியமனம் செய்யப்பட்ட பொறுப்பாளர்கள்.
எங்களுக்கு வந்து எங்களுடைய பலம் எது பலகீனம் எதுன்னு எங்களுக்கு தெரியுது. எங்களுக்கு இப்ப நீங்க இதை கேக்குறீங்க, இது எல்லாத்தையும் போடுவீங்களான்னு தெரியாது. அது தேர்தல் நேரத்துல நான் போட்டியிடுறதே நாங்க போட்டியிடுறத சொல்ல மாட்டீங்க. ரெண்டாவது, மற்றும் பலர்ல தான் நாங்க ரொம்ப நாளா இருக்கிறோம், இன்னும் இருக்கோம். நாங்க ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். அப்ப அந்த நிலையில எங்களுக்கு ஊடக ஆதரவு இல்லை. அப்ப நாங்களே ஊடகமா மாறணும். ஒன்று, எங்களுக்கு பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை. நீங்க ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் நீங்க இந்த தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்து வாக்க வாங்கினீங்க, இப்ப ரெண்டாயிரம் கொடுப்பீங்கன்னு சொல்லுவீங்க. இப்படி பல இதுகளை நீங்க செய்வீங்க. எங்ககிட்ட அது இல்லை. அப்ப இந்த மிக்சி தாரம், கிரைண்டர் தாரம், மூக்குத்தி தாரம், கொலுசு தாரம், தோடு தொங்கட்டான் தாரம் அப்படிலாம் சொல்லி எங்களால வாக்கு சேகரிக்க முடியாது.
நான் லேண்ட் இருக்கு பாருங்க. எத்தனை ஏக்கர் காசுக்கு வாங்கல. இது ஃபோர்த்து தான் இருக்குது, அது வாங்கிக்கலாம்.
ஆனா இந்த அநீதியை வீழ்த்த ஒண்ணுதான் செய்ய முடியும், படை வலிமையால் முடியும்.
இது two hundred land இருக்குது, three hundred land, six hundred land.
அப்ப படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு.
இது குரூப்பில் போட்டேன்.
எளிய சுமை இனிய பயணம், வேலையை சிறிதாக்கு வெற்றியை எளிதாக்கு.
இது உள்ள எல்லாம் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க.
இது எங்க கோட்பாடு. அப்ப பிரிச்சு பிரிச்சு வேலைகளை சிறிதாக்கி கொண்டு எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்றது?
சார் நான் போட்டுறேன், அவரும் அனுப்பிச்சிட்டாராம். அப்பயே போட்டாங்க, அப்பயே வந்துட்டாங்க.
நாங்க வளர்கிறோம் வளர்கிறோம்னே சொல்ல முடியாதுல்ல.
லேண்டு நிறைய போட்டிருக்கேன், ஒரு ஒரு போட்டு சொல்ல சொன்னேன்.
நான் வளர்கிறேன் மம்மின்னு கம்ப்ளைண்ட் பாய் மாதிரி சொல்ல முடியாது, வளர்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்குதான் இந்த தேர்தலை சுத்திட்டே இருக்கேன் பாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே தேர்தல் முடிஞ்சு வாக்கு என்ற வரை ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். வேற எதாவது அவ்வளவுதானே?